அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரயில்வே துறை வந்துட்டு ஒரு முக்கியமான எல்லாத்துக்கும் பயனுள்ள ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது வரைக்கும் நம்ம ticket reservation பண்ணோம் அப்படின்னா அதை கேன்சல் பண்ணி பாதி பணத்தை நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருந்தது. அதை மற்றவங்களுக்கு மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ஆனால் இப்போது சமீபமாக இந்திய ரயில்வே வந்துட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு பயணிக்க முடியல அப்படின்னா டிக்கெட்டை கேன்சல் பண்ண தேவை இல்லை. அது எந்தெந்த சூழ்நிலையில் அப்படிங்கிறதையும் அழகாக குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நம்ம டிக்கெட்டை கே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக முன்பதிவு பண்ணியிருக்கோம், ஆனால் அங்கே நம்ம போக முடியல, அந்த ட்ராவலை நம்ம தொடர முடியல அப்படின்னா அந்த டிக்கெட்டைவே நம்ம உறவினருக்கோ இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கோ வந்துட்டு நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். இதுக்கு என்ன procedure அப்படின்னா, அதாவது online இல் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் counter இல் போய் எடுத்தாலும் சரி, இது வந்துட்டு பண்ணிக்கலாம். ஆனால் இது online ல எல்லாம் இது பண்ண முடியாது. எங்கன்னா அந்தந்த முக்கியமான ஸ்டேஷன் இருக்கும் இல்லையா, ஜங்ஷன் ஸ்டேஷன், அந்த இடத்துல போய் தான் நீங்கள் counter இல் ticket பதிவு பண்ணுற கண்காணிப்பாளர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஆதார் நம்பரு, அதுக்கப்புறம் உங்களுடைய ticket, ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு reservation பண்ணியிருப்பீங்க இல்லையா அந்த ticket, அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு தான் இல்லை ரிலேட்டிவ் தான் அப்படிங்கிறதுக்கான ஒரு லெட்டர், இதெல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா எந்த விதமான சார்ஜஸும் இதுக்கு இல்லாமல் நீங்கள் அந்த டிக்கெட்டை வந்துட்டு முன்பதிவு பண்ண டிக்கெட்டை மற்றவங்களுக்கு transfer பண்ணி கொடுத்துட முடியும். அவங்க பயணிச்சுக்கலாம். ஸோ இதுதான் procedure. இது ரொம்ப சூப்பரான ஒரு திட்டம். சரி, இதுவே நம்ம குரூப்பாக போகிறோமே அப்படின்னா, இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா புக் பண்ணி ஒரு வெக்கேஷனுக்கு ஒரு ஐவி போகிற மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா சேம் இதே procedure தான். ஆனால் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு, அதாவது சிங்கிள் இதாக உங்கள் ஃப்ரெண்டுக்கோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்க்கோ மாற்றி கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு மாற்றி கொடுக்குறீங்க, ஒரு ticket தான் அதை மாற்றி கொடுக்குறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி பண்ணணும். இதுவே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பல்காக இருக்குது அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு முன்னாடி பண்ணணும். இதுதான் ரூல், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் இதே ஃபார்முலா தான், அதாவது இதே procedure தான் நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த counter இல் கொடுத்து மாற்றிக்கலாம். அந்த காலேஜு ஸ்கூலாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணணுன்னா, பிரின்ஸிபால்கிட்ட இருந்து என்ன காரணத்துக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில் ஒரு லெட்ரு கொடுத்தா போதுமானது. சரி, நாங்கள் காலேஜு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, நாங்கள் வந்துட்டு ஒரு ஒன்றா ஒரு குரூப்பாக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க டூர் போகிறோம், இல்லை மேரேஜுக்கு போகிறோம், ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மேரேஜ் நடக்குது அதுக்காக நாங்கள் போகிறோம், இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறோம், நாங்கள் ஃபேமிலியெல்லாம் குரூப்பாக போகிறோம். அப்போ என்ன பண்ணுறதுனா அதே தான் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு முன்னாடி இதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு அவங்க ரிலேட்டிவ் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லெட்ரு, அப்புறம் அந்த ஆதார் கார்டு, அப்புறம் மற்ற என்னெல்லாம் நம்ம கேஒய்சி சொல்லுவோம் இல்லையா, அந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை நம்ம வச்சுக்கிறது நல்லது. ஸோ இதே procedure தான், நீங்கள் எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் ஃப்ரீயாக நம்ம மாற்றிக்க முடியும். ஸோ நம்ம போகலை அப்படின்னா பாதி வந்துட்டு காசு போயிடுச்சே அப்படிங்கிற கவலை இனி இல்லை. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஒரு வாய்ப்பை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் எல்லாத்துக்கும் போய் சேரணும், அதனால் ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு informative வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Prasanna. Tata, bye, thank you.